அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை திருவல்லிக்கேணி எம்எல்ஏ விடுதியில் உள்ள செந்தில்குமார் அறையின் பூட்டை உடைத்து சோதனை நடத்த அமலாக்கத்துறையினர் முடிவு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்கள்ல காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனைகளில் ஈடுபட்டு வராங்க. சென்னை, திண்டுக்கல் என ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனை நடைபெறுகிறது. குறிப்பா ஐ பெரியசாமி வீடு மட்டும் இல்லாம அவரது மகன், மகள் ஆகியோருடைய வீடுகள்ல இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னையில அவரது பசுமை செய்யக்கூடிய ரோஜா இல்லத்திலும், அதே போல சேப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ விடுதியில அவரது மகன் I P Senthilkumar அவருடைய அறையில சோதனை செய்வதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். காலை ஏழு மணி அளவுல அவர் அங்க சென்ற நிலையில அந்த அறையின் அறையில் பூட்டு போட்டிருந்ததுனால அங்கு சோதனை செய்ய முடியாம காத்திருந்திருக்காங்க. செக்ரட்டரியில கூட சாவி கேட்டிருக்கும் போது சாவி தன்னிடம் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில இப்ப செந்தில்குமார் அறையின் பூட்டை உடைத்து சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரி முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. காலை ஏழு மணிக்கு அங்க வந்து I P Senthilkumar M L A விடுதி அறை முன்பு காத்திருந்ததாகவும் நாலு அதிகாரிகள் அங்க வந்திருக்காங்க. சிஆர்பி போலீஸ் உதவியோட தான் அங்க வந்திருக்காங்க. ஆனா அங்க கதவு திறக்கப்படாத காரணத்தினால அங்கேயே காத்திருந்திருக்காங்க. உடனடியாக இந்த அந்த செக்ரட்டரியிட தொடர்பு கொண்டு சாவி கேட்டபோது அங்கே அவர் சாவி இல்லாத காரணத்தினால அந்த செக்ரட்டரி முன்பாக அந்த பூட்டை உடைத்து உள்ள சோதனை செய்ய முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஐ பெரியசாமி மகன் என்ற அடிப்படையில I P Senthilkumar M L A விடுதி அறையில சோதனை நடத்தப்படுவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு வசதி வாரிய நில ஒதுக்கீடு முறைகேட்டில் ஏற்கனவே சட்டவிரோத பணப்பரிமாற்றம் புகாரில் ஐ பெரியசாமி மீது உள்ளிட்ட நபர்கள் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல மற்றொரு வழக்கும் சமீபத்துல நீதிமன்றத்தினால வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட வேண்டும் என்று கூறி கூறப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அமைச்சராக இருந்தபோது ரெண்டு கோடி வரை அவர் வந்து மோசடி செய்ததாகவும் வருமானத்தில் அதிகமான சொத்து சேர்த்ததாகவும் திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுலதான் பெரியசாமி மட்டும் இல்லாமல் அவரது மனைவி, மகன்கள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த வழக்கு வந்து நீதிமன்றம் விடுவித்து உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்ற உத்தரவை சின்ன உயர்நீதிமன்றம் ரத்து செய்து இந்த வழக்குல சட்டவிரோத பணிப்பரிமாற்றம் நிகழ்ந்ததா என்ற அடிப்படையில சோதனை நடைபெற்று வருவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான சோதனை நிகழ்வதற்கு பின்னரே கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் உள்ளிட்ட தகவல்கள் வெளிவர வேண்டும் அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த இரண்டு வழக்குல எந்த வழக்குல இந்த சோதனை நடைபெறுது என்று ஒரு தகவலும் அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ள முழுமையான சோதனைகள் முடிவுற்ற பின்பு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.